கரையே இல்லை, அதை கற்றுயர் கவலையும் இல்லை. தேடாமல் கிடைக்காது கல்வி, அது தித்திக்கும் தேனாகும் கல்வி. தேடாமல் கிடைக்காது கல்வி, அது தித்திக்கும் தேனாகும் கல்வி. தித்திக்கும் தேனாகும் கல்வி. தெவிட்டாத உணவாகும் கல்வி, தெவிட்டாத உணவாகும் கல்வி, என்றும் தேயாத வளர்பிறை கல்வி. கல்வி கல்விக்கு கரையே இல்லை, அதை கற்றுயர் கவலையும் இல்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வி கற்பது கடமை என்றுரைத்தார் எம் அண்ணல். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வி கற்பது கடமை என்றுரைத்தார் எம் அண்ணல். கடமை என்றுரைத்தார் எம் அண்ணல். உடலுக்கு உயிர் போன்று கல்வி, உடலுக்கு உயிர் போன்று கல்வி, இவ்வுலகத்தார் அனைவரும் மதித்திடும் கல்வி. கல்விக்கு கரையே இல்லை, அதை கற்றுயர் கவலையும் இல்லை. காலத்தால் அழியாது கல்வி, அது வீரத்தால் வீழாது கல்வி. காலத்தால் அழியாது கல்வி, அது வீரத்தால் வீழாது கல்வி. வீரத்தால் வீழாது கல்வி. பொறுமையின் புகலிடம் கல்வி, பொறுமையின் புகலிடம் கல்வி, நம் மறுமைக்கும் மாண்புறும் கல்வி. கல்வி கல்விக்கு கரையே இல்லை, அதை கற்றுயர் கவலையும் இல்லை. உண்மைக்கு உரமூட்டும் கல்வி, நம்மை நன்மைக்கு வழிகாட்டும் கல்வி. உண்மைக்கு உரமூட்டும் கல்வி, நம்மை நன்மைக்கு வழிகாட்டும் கல்வி. நன்மைக்கு வழிகாட்டும் கல்வி. பயிருக்கு மழை போன்று கல்வி, பயிருக்கு மழை போன்று கல்வி, எம்மை பரிசுத்தமாக்கிடும் கல்வி. கல்வி கல்விக்கு கரையே இல்லை, அதை கற்றுயர் கவலையும் இல்லை. இருளுக்கு ஒளி போன்று கல்வி, நறு மலருக்கு மனம் போன்று கல்வி. இருளுக்கு ஒளி போன்று கல்வி, நறு மலருக்கு மனம் போன்று கல்வி.
மலருக்கு மனம் போன்று கல்வி. சமுதாய முன்னேற்றம் காண, சமுதாய முன்னேற்றம் காண நற்பாதைக்கு வழிகாட்டும் கல்வி கல்வி. கல்விக்கு கரையே இல்லை, அதை கற்றுயர் கவலையும் இல்லை. கோடி செல்வங்கள் பெற்றிருந்தாலும், கோடி செல்வங்கள் பெற்றிருந்தாலும் கல்வி செல்வம் போல் வேறொன்றும் இல்லை இல்லை. கல்விக்கு கரையே இல்லை, அதை கற்றுயர் கவலையும் இல்லை. நன்றி.